மனச்சோர்வின் காரணம். மனச்சோர்வை நுழைய விடாதே. இது மிக மிக முக்கியம். மனச்சோர்வு பலவீனத்தின் அறிகுறி. எங்கேயோ ஒரு தீய எண்ணம் இருப்பதை அது காட்டுகிறது. தீய எண்ணம் என்றால் தெய்வத்துணையை ஏற்க மறுக்கும் எண்ணம். பலவீனமாக இருப்பதில் திருப்தியுறும் ஒரு வகை பலவீனம் அது. மனச்சோர்வு நல்லதல்ல என்று உன்னுள் ஒரு பகுதி சொல்லும். அது நல்லதல்ல என்று உனக்கே தெரியும். ஆனால் மனச்சோர்வு கொண்ட பகுதியின் மறுமொழி இதுதான்: நீ சும்மா இரு, எனக்கு இந்த மனச்சோர்வு, இந்த தொய்வு தான் வேண்டும். நீயே ஆராய்ந்து பார், உனக்கு தெரியும். என்ன, சரிதானே? அதன் பிறகு பார்க்கலாம், பிறகு பார்க்கலாம், இப்போதைக்கு இது இருக்கட்டும், அதற்குத்தான் சரியான காரணம் இருக்கிறதே என்பாய். ஒரு வகை எதிர்ப்பு இது, பலவீனமான எதிர்ப்பு. உளவியல் நோய் சோகம், எதிர்ப்பு, மனச்சோர்வு ஆகியவைகளால் உண்டாவது. உடல் நோய் உடலின் குறைபாடுகளால் உண்டாவது. உளவியல் நோய் மனநோய். அந்த நோயாளி அதிலிருந்து மீள விரும்பாத போது குணமடைவதே இல்லை. உடல் நோயும் அப்படித்தானே.